அனைவருக்கும் வணக்கம். நான் கிளிநொச்சி இந்து கல்லூரி பிரதி அதிபர் சண்முகம் அரவிந்தன். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 3/8/2025 காலை 9 மணிக்கு 37 வருடம் சிறந்த சேவை ஆற்றிய எமது பாடசாலை அதிபர் திருமதி மீனலோஜினி சிவதாசன் அவர்களின் மணிவிழா நிகழ்வு நடைபெறும். அன்றைய தினம் அயல் பாடசாலை ஆசிரியர்கள், கல்விமான்கள், கல்வி புலத்தை சார்ந்தவர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள், பழைய மாணவர்கள், நலன் விரும்பிகள், இக்கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் அனைவரும் அன்புடன் கலந்து கொண்டு இந்நிகழ்வை சிறப்பிக்க வேண்டும் என உங்கள் அனைவரையும் அன்பாக வேண்டுவதுடன், இவர் தனது 37 வருட சேவையில் ஆசிரியராகவும் வருகதரு விரிவுரையாளராகவும் வவுனியா வளாக வருகதரு விரிவுரையாளராகவும் தேசிய கல்வி நிறுவனத்தின் விரிவுரையாளராகவும் ஆசிரிய ஆலோசகராகவும் பல்வேறு பரிமாணங்களில் தனது கல்வி சேவையை பூர்த்தி செய்த இத்தகைய ஒரு கல்வியாளரின் நிகழ்வை நாங்கள் நடத்துவதில் பெருமை கொள்கிறோம். அத்துடன் இந்நிகழ்வில் அனைவரும் கலந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.